கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உன் ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கிறது? நீங்கள் எப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? தேவ சமூகத்தில் உண்மையா ஜெபிக்கிறீங்களா? இல்ல உங்களுடைய ஜெபம் மாய்மாலமான ஜெபம்? நீங்கள் தேவனை பிரியப்படுத்துவதற்காக இன்றைக்கு ஜெபிக்கிறீர்களா? இல்லை மனிதனை பிரியப்படுத்துவதற்காக இன்னைக்கு ஜெபிக்கிறீங்களா? ஜெபிக்கலைன்னா எங்க வீட்டில் என்னை திட்டுவாங்க, ஜெபிக்கலைன்னா எங்க ஊழியக்காரர் கேட்பாரு, அதற்காக ஜெபிக்கிறீங்களா? இல்லை, நீங்கள் கர்த்தருக்காய் உண்மையாய் கர்த்தரோடு கூட நீங்க பேசுவீங்கன்னு சொன்னா, உண்மையாக தேவ சமூகத்தில் நீங்கள் தானியேலை போல காத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அருமை தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் வேண்டுதல்களை கேட்க அவர் வல்லவரா இருக்கிறாரு. உன் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பாரு. நீ மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக நீ ஜெபிப்பேன்னு சொன்னா நிச்சயம் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்க மாட்டார். உன் குடும்பங்களில் எத்தனை வீடுகளிலே கர்த்தருடைய ஜெபம் இருக்குது, கர்த்தரோடு நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட, ஐயா நான் சபைக்கு போறேன், ஜெபிக்கிறேன், எல்லாம் பண்றேன், நைட்டு போய் தூங்குறேன், என்னால் தூங்க முடியல, ஏதோ ஒன்று வந்து வீட்டுக்குள்ள வர மாதிரி இருக்குது ஐயா, யாரோ ஒருத்தர் வந்து போற மாதிரி இருக்குது ஐயா, நான் பார்க்குறேன் யாரோ போறாங்க. கர்த்தர் இருக்கும் வீட்டில் கர்த்தரை தவிர வேறு யாரும் வர முடியாத. அருமை தேவ பிள்ளைய, வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தர் வீட்டு வந்த வீட்டுக்கு ரட்சிப்பு தானே தவிர கர்த்தர் வந்த வீட்டில் பிசாசுக்கு இடம் கிடையாது. இன்னைக்கு உங்க வீட்டில் யார் இருக்கிறா? உங்க வீட்டில் ஜெபம் இருக்குன்னு சொன்னா கர்த்தர் இருப்பார். உன் வீட்டில் ஜெபம் இருக்குன்னு சொன்னா ஆசீர்வாதம் இருக்கும். உன் வீட்டில் ஜெபம் இருக்கும் என்றால் உன்னுடைய வீட்டில் அருமையான தேவனுடைய சமாதானம் இருக்கும். உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? உன் வீட்டில் சமாதானம் இல்லையா? தனிப்பட்ட ஜீவியத்தில் உனக்கு சமாதானம் இல்லையா? தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபி. கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார். இயேசு கிறிஸ்து ஜெபித்தார், பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் எனக்குள்ள வரணும் ஆண்டவரேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீ ஜெபிப்பேன்னு சொன்னான். அதை விட மேன்மை ஆசீர்வாதம் உனக்கு எதுவுமே இல்லை. நீ ஜெபிக்கிறவனாய் மாறு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் தேவைகளை சந்திப்பார், உன்னை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார்.